சுந்தரராஜ சமம் ஸ்தானம் பிரம்மாண்டே நாஸ்தி கிஞ்சன சுந்தரராஜ சமோ தேவோ ந பூதோ ந பவிஷ்யதி. அருள்மிகு அழகியநாத சுவாமி விசேஷமான ராஜங்காத்தால் காட்சியளித்து கொண்டிருக்கிறார். இன்றைய தினம் மாட்டுப் பொங்கல் நன்னாள். இந்த விசேஷமான நன்னாள்ல மாடுகளை இறைவனாக நினைத்து மாடுடைய உடலில் 33 கோடி தேவர்கள் இருப்பதாகவும் அந்த மாடை வணங்கினால் அனைத்து இறைவனும் வணங்குகிற பலன் கிடைக்கும் என்று வேத சாஸ்திரங்கள் கூறுகின்றன. ஆகவே அந்த மாட்டையும் நாள்தோறும் உணவு உண்ணக்கூடிய அந்த தானியங்களை தெய்வமாக கொண்டாடும் பொழுது என்றென்றைக்குமே நமக்கு பசியாறி நமக்கு எல்லா விதமான உணவுகளையும் தின்பண்டங்களையும் கொடுக்கக்கூடிய பூமி மாதாவை பிரார்த்தித்து அந்த பூமி மாதா சொல்லக்கூடிய அந்த ஏறு உழவக்கூடிய பசுவையும் தெய்வமாக நினைத்து தானியங்களையும் மனம் இனிப்பு தரக்கூடிய கரும்புகளையும் வாழ்க்கையில் இனிப்பாக இருக்க வேண்டும் என்கின்ற நல்லெண்ணத்தை நிறுவும் பொருட்டு துன்பமே இல்லாமல் இருக்க வேண்டும், நோயின்றி பிணியின்றி வாழ வேண்டும் என்கிறதுக்காக கிருமி நாசினியை விளங்கக்கூடிய அந்த மஞ்சள் செடியை வைத்துக் கொள்கிறோம். நோயின்றி ஆரோக்கியமாக பிணியின்றி தீர்க்காயுசாக விளங்க என்றுமே பட்னி இல்லாமல் பசியார உணவு உண்டு இறைவன் ஆற்றல் கிடைக்கப்பட்டு செய்யக்கூடிய திருநன்னாள் மாட்டுப் பொங்கல். அந்த மாடை தெய்வமாக கருதி நாள் முழுவதும் நமக்காக உழைக்கக்கூடிய இந்த மாடை இன்று ஒரு நாள் மட்டும் எந்த விதமான வேலை செய்யாமல் அதனை தெய்வமாக மதித்து ஆராதித்து வந்தோமானால் இகபர சுகெல்லாம் கிடைக்கப்பட்டு அனைத்து பாவங்களும் தோஷங்களும் விலகின்றன. மேலும் வானசாஸ்திரம் கூறுகின்றது, ஒருவனுக்கு திருமணம் நடைபெறவில்லை என்றால் பசுமாடை வணங்க வேண்டும் கூறுகின்றது. என்ன காரணம்? அந்த பசுமாடு உடலில் 33 கோடி தேவர்கள் இருப்பதால் அந்த பசுவை வணங்கும் போது சகல தோஷம் விலகிறது. சர்ப்பதோஷம், கால சர்ப்பதோஷம், கலத்திர தோஷம், புத்திர தோஷம் அனைத்தும் விரட்டியடிக்கப்பட்டு வாழ்வில் உய்யக்கூடிய ஒரு நன்னாள் அந்த பசுவை வணங்குவது. ஆகவே அந்த பசுவை தெய்வமாக கருதி எல்லாம் வல்ல இறைவன் அருளால் லட்சுமி கடாட்சி விளங்க இந்த மாட்டுப் பொங்கலை சீரும் சிறப்புமாக கொண்டாடி எம் பிராணிகளையும் தெய்வமாக கொண்டாடக்கூடிய ஒரு தர்மம் இந்து தர்மம். அந்த இந்து தர்மத்தை கையாண்டு அதன் மேன்மையை பின் தொடர்ந்து நம் கோமாதாவை மகாலட்சுமியாக கருதி இந்த மாட்டுப் பொங்கலை தெய்வமாக கருதி ஆடி பாடி அமர்ந்து எம்பெருமான் திருவடி சரணாந்து பல்லாண்டு பாடுவோமாக. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ஜெய் ஸ்ரீராம். ஓகே.